மேடையை போலே வாழ்க்கை அல்ல நாடகம் ஆனதும் விலகிச் செல்ல. ஓடையை போலே உறவும் அல்ல பாதைகள் மாறியே பயணம் செல்ல. விண்ணோடுதான் உலாவும் வெள்ளி வண்ண நிலாவும் என்னோடு நீ வந்தால் என்ன வா. நதியே நீராடத்தான் உன்னை அழைத்தேன், பூவே நான் சூடத்தான் நாள் பார்த்தேன், நாளை நாமாகத்தான் காத்து கிடந்தேன், காற்றே உன்னை பார்த்ததும் கை சேர்த்தேன். மானே உன்னழகில் நானே ஓவியம் வரைந்தேனே கஞ்சாடை சொல்ல, நானே என் இதயத்தை தானே எடுத்து கொடுத்தேனே நீ சொந்தம் கொள்ள. பனி தூங்கும் ரோஜாவே என்னை வாங்கும் ராஜாவே, ஒரு நாள் திருநாள் இதுதான் வரவோ நாணம் என்ன அச்சம் என்ன. உன் பேரை சொல்லும் கைப்பிள்ளையே நான் மட்டும் சொல்ல வாய் வல்லையே, நீ பார்க்கும் போது தவிப்பாச்சு செவ்வந்தி பூவும் செவப்பாச்சு, பா பார்வையிலே கிழிச்சாலே புளியங்கொம்பா பிடிச்சாலே வேரோடதான் மனச பறிச்சாலே, ஆவாரம் பூவு ஆறேழு நாளா. தாமரை மேலே நீர்த்துளி போல் தலைவனும் தலைவியும் வாழ்வதென்ன, நண்பர்கள் போலே வாழ்வதற்கு மாலையும் மேளமும் தேவை என்ன. சொந்தங்களே இல்லாமல் வந்த பாசம் கொல்லாமல் பூவே உன் வாழ்க்கைதான் என்ன சொல்.
உன்னை நான் அல்லவோ கண்ணில் வரைந்தேன், நாளும் என் ஓவியம் நீ தானே. கண்ணே உன் கண்ணிலே செய்தி படித்தேன், காதல் போராட்டமே நான் பார்த்தேன். மோகம் பொங்கி வரும் தேகம் கொண்டதொரு தாகம், நான் பெண்ணல்லவோ. நானும் கொஞ்சிட அது தீரும், கட்டினில் இணை சேரும் என் கண்ணல்லவோ. இளமாலை பொழுதாக இரு நெஞ்சம் இனிதாக, இனிமை வழியும் இளமை இதுவோ இருவிழி சிவந்திட. ஓகே. ஆவாரம் பூவு ஆறேழு நாளா நீ போகும் பாதையில் காத்திருக்கு, ஏனுனி மூக்கு ஏனுங்க வேத்திருக்கு. ஆவாரம் பூவு ஆறேழு நாளா நீ போகும் பாதையில் காத்திருக்கு, ஏனுனி மூக்கு ஏனுங்க வேத்திருக்கு. manramvanthathenralukku மஞ்சம் வர நெஞ்சமில்லையோ அன்பே என் அன்பே. தொட்டவுடன் சுட்டதென்ன கட்டழகு வட்ட நிலவோ கண்ணே என் கண்ணே பூபாலமே. கூடாதெனும் வானம் உண்டோ சொல். manramvanthathenralukku மஞ்சம் வர நெஞ்சமில்லையோ அன்பே என் அன்பே.